கவிதைக்கரையின் நேயர்கள் யாவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தேநீர். மழை நின்ற மாலையில் ஒரு குவளை தேநீரில் என் சொர்க்கம் இருக்கும். மழை நின்ற மாலையில் ஒரு குவளை தேநீரில் என் சொர்க்கம் இருக்கும். முழுதாய் விடியாத காலையில் அவள் தரும் தேநீரில் அவளின் காதல் இருக்கும். அவள் தரும் தேநீரில் அவளின் காதல் இருக்கும். புன்னகையோடு பரிமாறப்படும் தேநீரில் உறவுகளின் பாசம் இருக்கும். சாலையோரம் நண்பர்களுடன் பருகும் தேநீரில் என் ஆயுள் கொஞ்சம் நீளும். சாலையோரம் நண்பர்களுடன் பருகும் தேநீரில் என் ஆயுள் கொஞ்சம் நீளும். தேநீர் கொதிக்கையில் மனமெல்லாம் மணம் பரவி நிற்கும். அளவான சர்க்கரையில் என் தனிமை கொஞ்சம் அழகாகும். அளவான சர்க்கரையில் என் தனிமை கொஞ்சம் அழகாகும். மழையில் நனைந்த நன்னாளில் ஒரு குவளை தேநீரில் உயிர் கொஞ்சம் நனையும். ஆவி பறக்கும் தேநீரில் இதயம் கொஞ்சம் லகுவாகும். ஆவி பறக்கும் தேநீரில் இதயம் கொஞ்சம் லகுவாகும். தேநீர் வடிப்பது ஒரு கலை, தேநீர் குடிப்பது ஒரு தவம். தேநீர் வடிப்பது ஒரு கலை, தேநீர் குடிப்பது ஒரு தவம். தேநீர் ஒரு பானம் சிலருக்கு, தேநீரே உணவிங்கு சிலருக்கு. தேநீரே உணவிங்கு சிலருக்கு. நன்றி, வணக்கம்.